வெட்டும்புலி பெருமாள் பாண்டியனுக்கும் விஸ்வநாத நாயக்கனுக்கான போர் என்பது ஒரு ஒரு உக்கிரமான போர். கயத்தாரிலே நடந்து பாண்டியர் படை வீழ்ந்து மேற்கு நோக்கி ஓடுகிறது. பாண்டியர்களுடைய கடைசி கயத்தார் போர்ல வந்து பங்கேற்ற அந்த ஒரு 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 குழு, அந்த மரபு தான் இப்ப செங்கோட்டை தென்காசி வட்டாரங்களில் வந்து அடையாளத்தோட.
நிச்சயமா அது வந்து கடைசியா நடந்தது இளவேலங்கால் போர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு ஆஸ் பர் ஆர்காலஜி டிபார்ட்மெண்டோட இன்ஸ்கிரிப்ஷன்.
இல்ல, அதை அதை நீங்க ஆவணமாக்கி ஆவணமாக்கி
இல்ல ஆவணம் இல்ல இல்ல நான் ஆவணப்படுத்தணும் அவசியம் கிடையாதுன்னு நான் பேசி முடிச்சிடறேன். அது ஆவணமா தான் இருக்காது இன்னைக்கும் தொல்லியல் துறை வந்து பாத்தீங்கன்னா.
இருந்தா அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க.
இல்ல நான் என்னை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? நான் பேசுன அப்புறம் பேசுங்களேன். நீங்க பேசுன நான் தலையிடறேன்.
ம் ம்
அதாவது அந்த இளவேலங்கால் போருன்றது வந்து ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு நடந்தது.
ம்
அதுக்குண்டான வந்து கல்வெட்டு ஆதாரங்களுடன் இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து திருநெல்வேலி ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்ல அந்த நடுக்கற்கள் இருக்கு.
ம் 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 ம்
அந்த போர்ல யார் பங்கேற்றாங்க, எப்படி இறந்தாங்க அப்படின்னு சொல்லி வந்து தெளிவான இருக்கு.
ம் ம்
ஆனா அந்த இடத்துல வந்து நீங்க சொல்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆய்வு பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம்
அது ஆல்ரெடி ரிஜிஸ்டர். நீங்க சொல்ற மாதிரி வந்து அந்த வெட்டும்பெருமாள் பாண்டியனுக்கும் அந்த வெங்கல்ராசன் நாயக்கருக்கும் நடந்த யுத்தத்துல மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா பத்து தளபதிகள் வந்து பாத்தீங்கன்னா வந்து பலியா இருக்காங்க.
ம் ம் ம்
அந்த பத்து பேருமே வந்து பாத்தீங்கன்னா தெளிவாக அந்த கல்வெட்டுல கொண்டையங்கோட்டை மறவர் சிவனை மறவா தேவன், கொண்டையங்கோட்டை மறவர்கள் வன்னியர்னு சொல்லி பத்து நடுக்கற்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொண்டையங்கோட்டை மறவரை தான் அந்த இடத்துல குறிச்சிருக்கு தவிர வேற யாரையும் குறிக்கவில்லை.
ம் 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 ம்
நீங்க வந்து இந்த ஒரு இந்திய அரசாங்கமும் இந்திய தொல்லியல் துறையும் அங்கீகரிச்ச அந்த கல்வெட்டுகளை உங்களோட புத்தகங்களையோ எதுலையுமே நீங்க பதிவு பண்ணல ஏன்?
ம் எனக்கு தெரியல.
வெட்டும் பெருமாள் பாண்டியன் வழி வந்தவர்கள். கடைசி போர் கயத்தார் போர். அந்த போரோட முடியுது.
ஆ
நீங்களும் சரி செந்தில் மலரும் சரி இந்த கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் அடுத்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கீங்க.
தம்பி, நான் என்ன சொல்றேன், நீ என்ன நீ என்ன கேள்வி கேட்ட தம்பி, நீ என்ன கேள்வி கேட்டிருக்கங்கிறது எனக்கு புரியுது.
இப்படிதான் வந்து எல்லா பேட்டிகளும் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இருங்க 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்ண்ணே இருங்க இருங்க சொல்லிக்கிட்டுதேன், சொல்ல விட மாட்டேங்கல நீங்க. ஆ அந்த இளவேலங்கால் போர்ல வெட்டும் பெருமாள் பாண்டியரோட செத்தது யாரு யாருண்ணே?
ஆ பேசுங்க பேசுங்க பேசுங்க. ம்.
பள்ளர்கள் செத்தாங்கண்ணே.
இந்த பாண்டியர் படத்துல யார் வரலாற்று ஆய்வுல போய் பாருங்க தம்பி.
தேவேந்திர தேவேந்திர குல தேவேந்திர குல வேளாளர்கள் செத்தாங்கண்ணே. அதுல யாருண்ணே செத்தா? இல்ல மல்லர் செத்தாங்களா, பள்ளர் செத்தாங்களா, குடும்பர் செத்தாங்களா, யாருண்ணே செத்தா?
இல்ல தம்பி, நான் முதல்ல இந்த பாருங்க தம்பி, ஒரு விஷயத்த கேட்டுக்குங்க. ஒரு நல்லா இல்ல இல்ல நான் சொல்றத கேளு தம்பி, நான் சொல்றத கேளு தம்பி.
சொல்ல மாட்டேன், சொல்லாதீங்க சொல்லாதீங்க, நீங்க சொல்லவே மாட்டீங்களே. ஏனே உங்களை பத்தி தெரியுமே, கேட்கற கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லவே மாட்டீங்க.
இங்க பாரு தம்பி, வெட்டும் பெருமாள் பாண்டியனுக்கு உனக்கு தகவல் தானே வேணும், யாரு செத்தாங்கிற தகவல் தானே வேணும்
இப்ப நான் கேட்கற பதில் சொல்லுங்க. ஓ, அப்ப உங்களுக்கு தெரியாது அப்படித்தானே?
தம்பி. நான் இங்கே ஒரு உனக்கு வெட்டும் பெருமாள் பாண்டியன் தகவல் வரலாற்றோட உனக்கு சொல்றேன் தம்பி, அது எப்ப நடந்துச்சு
என்ன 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 நல்லா கேட்டுக்கோங்க. வெட்டும் பெருமாள் பாண்டியன் கூட செத்தது பத்து பேரும் கொண்டையங்கோட்டை தேவமாருன்னு நல்லா கேட்டு இரு இருங்கண்ணே.
தம்பி? இங்க பாரு தம்பி.
என்ன பாருங்க பாருங்க சொல்லிக்கிறேண்ணே. வெட்டும் பெருமாள் பாண்டியன் தேவர் கூட செத்தது பத்து பேருமே கொண்டையங்கோட்டை தேவமாருன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க வரலாறு இருக்கு.
ம்
அதுக்கு இப்ப திருநெல் அப்ப இதுவே உங்களுக்கு இத்தனை நாளா தெரியாதா?
ம் சரி, எனக்கு எனக்கும் வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புங்க. அதுதான் தம்பி, நீ எனக்கு அனுப்பு.
பாண்டியரோட என்ன இல்ல இல்ல பா அதாவது பாண்டியரோட கடைசி போற என்னன்னு தெரியாதா உங்களுக்கு?
நீ பேசுறது நீ பேசுறது தம்பி, இங்க
இப்ப
இங்க.
பார்க்க இருக்கும் சீவிலி மகாராஜா சீவலமாறன் திருநெல்வேலி பெருமாள் வீரவெண்பாமாலை என்று குறிப்பிடப்படும் சடையவர்மன் பராக்கிரம குலசேகரத்தேவர் என்று திருநாமமுள்ள கொண்டையத்தேவர் வெட்டும் பெருமாள் பாண்டியன். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு முதல் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று வரை அரசாண்ட கொண்டையத்தேவரான வெட்டும் பெருமாள் பாண்டியன் தன் வாழ்நாள் முழுவதும் போர்க்களத்தில் போர் செய்தே வாழ்ந்து முடித்தார். கொண்டையத்தேவராகிய சடையவர்மன் வெட்டும்பெருமாள் பாண்டியன் கயத்தாரை தலைமையிடமாக கொண்டு அரசாண்ட காலம் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. இவர் கேரள மகாராஜா ராமவர்மாவுக்கு எதிராகவும் வடுகன் வெங்கலராசாவுக்கு எதிராகவும் போர்த்துகீசியருக்கு எதிராகவும் விஸ்வநாத நாயக்கருக்கு எதிராகவும் தனது சகோதரர் தென்காசி பாண்டியனுக்கு எதிராகவும் பல போர்கள் செய்துள்ளார். பல உயிர்கள் இரு பக்கமும் சரிந்த பிறகும் கூட போர் நிற்கவில்லை என ஆதாரங்கள் குறிப்பிடுகிறது. பாண்டிய ராஜ்யம் வடுகனிடம் வீழ்ந்த பிறகு உண்மையான பாண்டியனுக்கும் வடுகனுக்கும் நடந்த மிகப்பெரிய கடைசி போர்தான் இந்த கயத்தார் போர். கயத்தாறு பகுதி மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. பல வாய்ந்தவை. பல காலங்களிலும் கயத்தாறு ஒரு போர்க்களமாகவே காணப்படுகிறது. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டில் விஜயநகர மேலை எதிர்த்து திருவனந்தபுரம் அரசர்கள், திருவாடானை அஞ்சுக்கொத்து மறவர்கள், தென்பகுதியைச் சேர்ந்த பரதவர்கள், போகலூரைச் சேர்ந்த ஜெயதுங்க தேவர் என்ற சேதுபதி மன்னன் கழக கொடிகளை உயர்த்தினார்கள். விஜயநகர மன்னன் சதாசிவராயன் தனது உறவினனும் தளபதியுமான விட்டலராயன் என்ற வெங்கலராசனை படையோடு அனுப்பினான். அப்பொழுது திருவனந்தபுரம் அரசனும் கயத்தாரில் ஆண்டு வந்த கொண்டையத்தேவர் பாண்டியனர்களாக கருதி தென்பகுதிக்கு வந்தான் வித்தலராயன். முதலில் திருவாடனை அஞ்சு கொத்து மறவர்களை வீழ்த்தினான். பின்பு தூத்துக்குடி பரதவர்களை ஒடுக்கினான். பின்பு திருவனந்தபுரம் அரசன் உன்னி கேரளவர்மனை ஒடுக்கினான். பின்பு கயத்தார் கொண்டையத்தேவர் வெட்டும்பெருமாள் பாண்டிய மறவனை ஒடுக்க தென்பகுதிக்கு வந்தான். அப்போது நடந்த போரில் வடுக படையுடன் வந்த வெங்கலராஜனான விட்டலராயனுக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டது. இந்த போரில் விஜயநகர தளபதி தோற்றான் என்றே கூறலாம். கன்னடிய தளபதி விட்டலராயனுக்கும் கொண்டையத்தேவர் வெட்டும் பெருமாள் பாண்டியனுக்கும் இடையே நடந்த போர் பற்றிய கல்வெட்டுத்தான் கயத்தார் இளவேலங்கால் கல்வெட்டு. குதிரையுடன் ஒருவனும் காலாட்படையுடன் ஒருவனும் இடுவதாக சிற்பம் ஒன்று உள்ளது. போரில் வடுக படையை எதிர்த்து போரிட்ட வீர மறவர்கள் ஆயிரக்கணக்கானோர் இறந்தனர். இதில் இறந்த தன் கொண்டையன்கோட்டை மறவர்களான பத்து தளபதிகளுக்கு கொண்டையத்தேவர் வெட்டும் பெருமாள் பாண்டியன் நடுகல் எடுத்துள்ளார். இந்த கொண்டையங்கோட்டை மறவர்களுடன் பாண்டிய மன்னனின் பெயரும் அவனது வம்ச பெயரும் தமிழக தொல்லியல் துறையில் ஆவணமாக உள்ளது. இங்கிலாந்தின் மானுடவியல் ஆய்வுத்துறையில் இருப்பதும் கூடுதல் சிறப்பு. இந்த பத்து கொண்டையன்கோட்டை மறவர் தளபதிகளின் பெயர்கள் பின்வருமாறு. முதல் நடுகல் சகவருடம் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது கிழக்கா பங்குனி இருபத்தி இரண்டு சீவலமாறன் வெட்டும் பெருமாள் போவாசி மலவராய சிறுவனான கொண்டையன்கோட்டை மறவன் வடுக படையுடன் வந்த வெங்கலராஜன் குதிரையை குத்திப்பட்டான். இரண்டாம் நடுகல் சகவருடம் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது கிழக்கா பங்குனி இருபத்தி இரண்டு சீவலமாறன் வெட்டும் பெருமாள் கொண்டையன்கோட்டை மறவரில் சிவனை மறவாத தேவர் மகன் பெருமாள் குட்டி பிச்சான் காலாட்போரில் பட்டான். மூன்றாம் நடுகல் சகவருடம் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது கிழக்கா பங்குனி இருபத்தி இரண்டு சீவலமாறன் வெட்டும் பெருமாள் கொண்டையன்கோட்டை அஞ்சாத கண்ட பேரரையரும் போரில் பட்டான். நான்காம் நடுகல் சகவருடம் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது கிழக்கா பங்குனி இருபத்தி இரண்டு சீவலமாறன் வெட்டும் பெருமாள் கொண்டையன்கோட்டை மறவரில் சீவலவன் வென்று விஜயாலயத்தேவன் மகனான விசயாலயத்தேவன் போரில் பட்டான். ஐந்தாம் நடுகல் சகவருடம் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது கிழக்கா பங்குனி இருபத்தி இரண்டு சீவலமாறன் வெட்டும் பெருமாள் கொண்டையன்கோட்டை மறவரில் அரசு நிலை நின்ற பாண்டிய தேவரின் புத்திரனான செல்லப்பெருமாள் ராமகுட்டி குதிரையை குத்தி போரில் பட்டான். ஆறாம் நடுகல் சகவருடம் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது கிழக்கா பங்குனி இருபத்தி இரண்டு சீவலமாறன் வெட்டும்பெருமாள் ராசவேங்கை பகந்தலை ஊரைச் சார்ந்தவன். தொண்டைமானின் மகன் குதிரைப்படையுடன் பட்டான். ஏழாம் நடுகல் சகவருடம் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது கிழக்கா பங்குனி இருபத்தி இரண்டு சீவலமாறன் வெட்டும் பெருமாள் கொண்டையன்கோட்டை மறவரில் பிரியாதான் தொண்டைமான் மகனான பிழைபொறுத்தான் பகந்தலை ஊரைச் சார்ந்தவன். எட்டாம் நடுகல் சகவருடம் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது கிழக்கா பங்குனி இருபத்தி இரண்டு சீவலமாறன் வெட்டும் பெருமாள் குண்டையன்கோட்டை மறவரில் அஞ்சாதான் ராசமேத்தி போரில் பட்டான். ஒன்பதாம் நடுகல் சகவருடம் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது கிழக்கா பங்குனி இருபத்தி இரண்டு சீவலமாறன் வெட்டும் பெருமாள் பெயர் தெரியவில்லை. பத்தாம் நடுகல் சகவருடம் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது கிழக்கா பங்குனி இருபத்தி இரண்டு சீவலமாறன் வெட்டும் பெருமாள் கொண்டையன்கோட்டை மறவரில் இளவேலங்கால் ஆண்டார் மகன் ஆள்புலி திருவன் போரில் பட்டான். போரில் பட்ட அனைவரின் பெயரை பார்த்தால் தெரியும். அந்த கொண்டையன்கோட்டை மறவர்களுக்கு அரசு நிலை நின்ற பாண்டிய தேவர், சீவலன் முடிகொண்ட பாண்டியன் என்ற பெயர்கள் அனைத்தும் கொண்டையத்தேவர் வெட்டும்பெருமாள் பாண்டியன் வெற்றி பெற்ற போர்களின் அடையாளங்கள். சகோதரரான தென்காசி பாண்டியனை குடும்ப பிரச்சனையில் போர் மூண்டு தென்காசியை தன் வசம் கொண்டு வந்து தென்காசியில் முடிசூடி கொண்டார் கொண்டையத்தேவர் கயத்தாறு பாண்டியன். ஆங்கில குறிப்புகள் பாண்டியர்கள் தங்கள் ராஜ்யத்தை மீட்கும் பொருட்டு கடைசியாக கயத்தாரில் இருந்து வந்து போரிட்டார்கள் என்று சொல்லுகிறது. தென்காசி பாண்டியன் சடையவர்மன் பராக்கிரம பாண்டியனை பற்றிய குறிப்புகள் அவரை கொண்டம கொட்டற் குலமது தழைக்க மானியம் காத்து மனுமுறை செலுத்தி தென்காசி தன்னில் சிறந்த பாண்டியனை சேவித்திருந்து என்ற ஓலைச்சுவடி சான்று கூறுகிறது. இவரது சகோதரர்தான் கொண்டையத்தேவர் வெட்டும்பெருமாள் பாண்டியன் என்ற ஆங்கில ஆதாரம் கூறுகிறது. இவ்வாறு கொண்டையத்தேவர் வெட்டும்பெருமாள் பாண்டியன் தோல்வியே காணாத பெரும் வீரராக மண்ணுக்கே ஊறிய கம்பீரத்துடன் வாழ்ந்து முடித்தார். இன்று பல தமிழ்ச் சமூகங்கள் தங்களது இழிவான வரலாற்றை மாற்ற, தங்களது வரும் தலைமுறைக்கு அதை மறக்க, உளவியல் மாற்றத்தை கொண்டு வர பல மன்னர்களை உரிமை கொண்டாடியும் வரலாற்றை திரித்து எழுதியும் புத்தகங்களாக வெளியிடுகிறார்கள். வரலாற்று ஆய்வாளர்கள் போன்ற போர்வையில் பல நரிகளை நாம் அடையாளம் காண வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் அரசு வரலாற்று ஆவணங்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளது. அதை அழிக்க நேரிடும் சூழலும் உள்ளது. வரலாற்றை பாதுகாப்போம், வரலாற்றை படிப்போம், வரலாற்றை படைப்போம். இப்படிக்கு கொண்டையத்தேவர் வழித்தோன்றல்கள்.
வெட்டும்பெருமாள் பாண்டியன் அவருடைய தலைமையில கிட்டத்தட்ட இருபது மறவர்களுக்கு, கொண்டையங்கோட்டை மறவர்களுக்கு நடுகல் எழுப்பியிருந்தாங்க. ஆனா அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு பதினொன்று இருந்துச்சு, இப்ப பத்து தான் இருக்கு அப்படின்ற மாதிரி நாங்கள் கேள்விப்படுறோம். அருங்காட்சியகத்துல இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பா கவர்மெண்ட் வைக்கணும் அப்படின்றது இந்த இடத்துல வேண்டுகோள் எடுக்கிறோம். ஏன்னா நம்ம முன்னோர்களுடைய வரலாறு பெரிய அளவுல உள்ள வரலாறுகளை நாளுக்கு நாள் செதஞ்சுக்கிட்டே போறதையும் நம்ம தடுக்கணுன்றதுக்காக கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
முதல் நடைமுறை என்னன்னா, இங்க வந்த தெருவில் வரும்போது நாங்க பாண்டியா வாங்கணும். இது சொல்லலைன்னா மறுநாள் அவனுக்கு அடி.